Tamil வணக்கம். இந்த ஆக்கத்தில் தைவானை சீனா சுற்றி வளைத்திருக்கின்றது. இது எங்கு சென்று முடிய போகின்றது? அமெரிக்கா உக்ரைன் ரஷ்யா விவகாரத்தில் மிக மோசமான ஒரு இடத்திற்கு விவகாரம் செல்ல அனுமதித்து விட்டது. இந்த இடத்தில் வியட்நாம் யுத்தம் நடைபெற்ற பொழுது 1969ஆம் ஆண்டு அப்போது அமெரிக்க அதிபராக இருந்த ஜான் லினன் உடைய ஒரு வாசகம் "Merry Christmas, war is over" என்பது ஒன்று. இரண்டாவது, அமைதிக்கு ஒரு சந்தர்ப்பம் தாருங்கள் என்கின்ற ஒரு சுலோகத்தை அவர் உருவாக்கினார். 1971 அந்த சுலோகம் பெரும் புகழ் அடைந்தது. அதுபோல பனிப்போர் காலத்தில் சுதந்திரமும் ஜனநாயகமும் கம்யூனிஸ்டுகளினால் அழிய இருந்த ஒரு சந்தர்ப்பத்தில் அமைதிக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள் என்கின்ற சுலோகம் பயன்படுத்தப்பட்டது. இப்பொழுது ரஷ்ய அதிபர் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த யுத்தத்திற்கும் அமைதிக்கு ஒரு சந்தர்ப்பம் தாருங்கள் என்று டொனால்ட் ட்ரம்ப் எழுப்பியிருக்கின்ற கோஷமானது பழைய வியட்நாம் யுத்த கால கோஷம் போல இருக்கின்றது. இதே கோஷத்தை பசிபிக்கிலும் ஒலிக்க வேண்டியதாக இருக்கின்றது. இவ்வளவு விவகாரங்களும் இந்த இடத்தில் இருக்கின்றது. அனைவருக்கும் மகத்தான புத்தாண்டு வாழ்த்துக்கள். War is over, happy new year என்கின்ற புதிய சுலோகத்துடன் செய்திகளை ஆரம்பிப்போம். தைவானை சீனாவினுடைய இராணுவம் சுற்றி வளைத்திருக்கின்றது. மறுபடியும் இந்த பயிற்சிக்கான புதிய பெயர் ஜஸ்டிஸ் மிஷன் 2025 என்பதாகும். இந்த பயிற்சியினுடைய இலக்கு தைவானினுடைய துறைமுகங்களை முற்றுகையில் வைத்திருப்பது. இரண்டாவது, தைவானினுடைய கடல் இலக்குகளை எப்படி தாக்குவது. மூன்றாவது, சர்வதேச உதவிகள் வந்தால் அதை எப்படி முறியடித்து இந்த தீவை கைப்பற்றுவது. இந்த மூன்று இலக்குகளையும் குறிவைத்து இந்த பயிற்சி ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு சீனா கொடுக்கின்ற விளக்கம் ஒன்று, வலுக்கட்டாயமாக சுதந்திரம் தேடுவோருக்கு கடும் தண்டனை வழங்கப்படும் என்பதாகும். அதாவது தைவான் தமக்கே சொந்தம், அதை மீறி ஒரு சுதந்திர வாழ்வை விரும்பினால் அவர்களுக்கு கடும் தண்டனை கிடைக்கும் என்பதாகும். இரண்டாவது, சீனாவை கட்டுப்படுத்துவதற்கு தைவானை ஒரு துருப்புச் சீட்டாக பயன்படுத்துவோருக்கு சரியான பாடம் படிப்பிக்கப்படும், வீணாக இந்த ஆயுதத்தை பயன்படுத்த வேண்டாம் என்று எச்சரிப்பதாகும். சீனாவை தடுக்கும் தீய சக்திகள் தோல்வியடையும் என்று சீனாவினுடைய பிரச்சார பீரங்கி பேச்சாளர்கள் பேசி வருவது கவனிக்கத்தக்கது. தைவான் அதிபர் லை சிங் தே இந்த சுற்றி வளைப்பு பற்றி கூறுகின்ற பொழுது இது கண்டிக்கத்தக்க ஒரு செயல் என்று கூறியிருக்கின்றார். போருக்கு தயாராகும் சீன படைகளை அனுப்பி பயிற்சி செய்கின்றார்கள். திடீரென போரை ஆரம்பித்தால் என்ன செய்வது? இது பயிற்சியா போரா?
என்பதை கண்டறிய முடியாத பைத்தியத்திற்கும் அறிஞனுக்கும் இடையே மயிரிழையில் இருக்கின்ற வித்தியாசம் போல இது இருக்கின்றது என்பது அவருடைய கருத்தாகும். இதுபோல கடந்த 5 பெரும் பயிற்சிகளை செய்த சீனா இப்பொழுது அடுத்த கட்டத்திற்கு வந்திருக்கின்றது. அந்த பயிற்சிகளுக்கும் இதற்கும் இடையே ஏதாவது வித்தியாசம் இருக்கின்றதா, இல்லை இது அவை எல்லாவற்றையும் விட உச்சக்கட்டத்தில் இருக்கின்றதா என்பதை மதிப்பீடு செய்ய மேலும் சில தினங்கள் வேண்டும் என்று இராணுவ நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். இதில் 2 காரணங்கள் முக்கியம் என்கின்றது சீனா. ஒன்று, தைவானுக்கு அமெரிக்கா சமீபத்தில் விற்ற ஆயுதங்கள் 11 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு தைவானுக்குள் இறங்கி இருக்கின்றது அமெரிக்காவினுடைய ஆயுதங்கள். இது முதலாவது காரணம். இரண்டாவது, தைவானை சீனா தாக்குமாக இருந்தால் ஜப்பான் அதற்கு பதிலடி கொடுக்கும். இன்று தைவான் என்கின்ற தீவு வீழ்ந்தால் நாளை ஜப்பானிய தீவுகளும் விழ வேண்டிய சூழல் வரும். ஆகவே தைவானை தாக்குவீர்களாக இருந்தால் ஜப்பானிடமிருந்து பதிலடி கிடைக்கும் என்ற கருத்தை ஜப்பான் முன்வைத்திருக்கின்றது. இந்த 2 காரணங்களும் சீனாவை களமிறங்க வேண்டிய ஒரு நெருக்கடியான நிலைக்குள் தள்ளிவிட்டிருக்கின்றது. இந்த இடத்தில் அமெரிக்காவினுடைய 10 பெரிய நிறுவனங்களை கருப்பு பட்டியலிட்டு தைவானுக்கு ஆயுதம் விற்ற நீங்கள் சீனாவில் வர்த்தகம் செய்ய முடியாது என்று கூறியிருப்பது இந்த பிரச்சனைகளினுடைய உச்சக்கட்டமாக இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய ஆயுத விற்பனை இந்த பிராந்தியத்தில் அமைதியை பாதிக்கும் என்று சீனா குற்றம் சாட்டுகின்றது. அதுபோல இன்னொரு குற்றச்சாட்டையும் முன்வைக்கின்றது. ஜப்பான் ஆயுத போட்டா போட்டியில் இறங்கி இருக்கின்றது. படைத்துறைக்கான நிதியை வரலாறு காணாத அளவிற்கு மிகப்பெரிய அளவில் பம்ப் பண்ணி இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் விண்வெளி போருக்கும் ஜப்பான் தயாராகி கொண்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் சீனாவை அச்சுறுத்துவதாக இருக்கின்றது என்பது சீனாவினுடைய நிலையா. சீன ராணுவம் தைவானுக்குள் இறங்கினால் ஜப்பானிய ராணுவத்திற்கும் பதில் கொடுக்க வேண்டும் என்கின்ற ஜப்பானினுடைய பிரதமர் சனே தக்காச்சியினுடைய கடுமையான குரல் சீனாவிற்கு புதிய எச்சரிக்கையாக இருக்கின்றது. அதேவேளை சீன ராணுவம் தைவானை உடனடியாக வெற்றி பெற்று விடுமா என்றால், அப்படி வெற்றி பெறக்கூடிய பலம் இருக்குமாக இருந்தால் இத்தனை போர் பயிற்சிகளை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. சீன ராணுவமும் கடந்த 50 வருடங்களாக சரியான போரில் ஈடுபட்ட பயிற்சிகள் இல்லாத ராணுவமாக இருக்கின்ற காரணத்தினால் சீன ராணுவம் தொடர் பயிற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றது. தைவானிடமும் ஒப்பீட்டளவில் மிகப்பெரிய ராணுவம் இருக்கின்றது. தைவானினுடைய நிலை உயிருக்காக ஓடுகின்ற முயல் போன்றது. சீனாவினுடைய நிலை அதை விரட்டி பிடிக்கும் விலங்கு போன்றது. எனவே உயிருக்காக ஓடுகின்றவனுடைய வேகத்தை உலகத்தின் எந்த பெரிய ஆயுதங்களினாலும் வெல்ல முடியாது என்கின்ற ஒரு யதார்த்தம் இதில் இருப்பதாக நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். அதேவேளை சீனா தைவானை தாக்குமாக இருந்தால் அமெரிக்காவினுடைய உதவி தைவானுக்கு கிடைக்கும். தைவானை ஆதரிப்பதில் அமெரிக்காவிற்கு நிறைய நன்மைகள் உண்டு. தைவானை அமெரிக்கா கைவிடுமாக இருந்தால் பசிபிக்கில் அமெரிக்கா தன்னைத்தானே கைவிட்ட கதையாக மாறிவிடும். கணினிகளினுடைய சிப் உற்பத்தியில் தைவான் உலகத்தரம் கொண்டதாக இருக்கின்றது. தைவானை சீனாவிடம் விட்டு விடுவது உலக வல்லரசுகளுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக அமைந்துவிடும் என்று டென்மார்க்கினுடைய உயர்கல்வி நிலையமாகிய DIIS மூத்த ஆய்வாளர் ஆண்ட்ரியாஸ் போஸ்பி கூறுகின்றார். தைவான் போர் நடக்கின்றதோ இல்லையோ, போரொன்று வரப்போகின்றது வரப்போகின்றது என்ற நிலையில் இருக்கும் தைவான் மக்கள் ஒவ்வொருவரும் போருக்கு தயாராக வேண்டிய ஒரு நெருக்கடியை இந்த போர் அச்சுறுத்தல் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. உலகத்தில் எந்த ஒரு நாடும் அச்சுறுத்தலை சந்தித்தால் சாதாரண மக்களுக்கும் குழந்தைகளுக்கும் என்று போர் வருமோ என்கின்ற உளவியல் நிலை பாதிப்பானது அகல்வதற்கு பல நூற்றாண்டுகள் செல்லும். இந்த நிலையில் தைவானை இணைத்துக் கொண்டால் மிகப்பெரிய உளவியல் சிக்கல் ஒன்றை இணைத்தது போன்ற சூழலும் உருவாகும் என்கின்ற விடயத்தை உளவியல் ரீதியாக எப்படி சீனா மதிப்பீடு செய்கின்றது என்பதும் தெரியவில்லை. எனவேதான் யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் உலக மக்கள் ஆயுத ரீதியான போர்களுக்கு எதிராக ஒன்று திரண்டு நிற்கின்ற பொழுதுதான் அமைதி தோன்றும். எனவேதான் அமைதிக்கான ஒரு வாய்ப்பை வழங்குங்கள். War is over, happy new year என்று புதிய ஆண்டை உலகம் சந்திக்க வேண்டிய நிலையும் இருக்கின்றது. போர் விமான ஏற்றுமதி சந்தை அமெரிக்கா, பிரான்ஸ், ரஷ்யா ஆகிய முன்னணி நாடுகளுக்கு போட்டியாக சீனாவும் வேகமாக முன்னேறிக் கொண்டிருக்கின்றது. 2025ஆம் ஆண்டு 3 அதிநவீன விமானங்களை சீனா விற்பனை செய்திருக்கின்றது. இது ஒரு முக்கிய விடயமாகும். சீனாவை பொறுத்தவரையில் போர் விமானங்களினுடைய எண்ணிக்கையை கட்டுப்பாடாகவே விற்பனை செய்து வருவதாகவும் கூறப்படுகின்றது. இன்று உலகத்தின் ஆயுத ஏற்றுமதியில் 4வது இடத்தை சீனா பிடித்திருக்கின்றது என்பதும், இதைத் தொடர்ந்து வேகமாக முன்னேறுவதற்கான சீனாவினுடைய பணிகள் முனைப்பாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சீனாவினுடைய Aviation Industry Corporation of China AVIC இந்த இடத்தில் மிக வேகமாக முன்னேறி கொண்டிருக்கின்றது. சீனாவினுடைய பட்டு வழியை அமைப்பதற்கு அனுமதி வழங்குகின்ற நாடுகளுக்கு கழிவு விலையில் ஆயுதங்களை வழங்கி கொண்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. சீனாவினுடைய J-16, J-35 ஆகிய தகுதி உள்ள விமானங்களை வாங்குவதற்கு இப்பொழுது நாடுகளிடையே போட்டி ஏற்பட்டு வருகின்றது. ஆளில்லா விமானங்களை ஏற்றுமதி செய்வதில் சீனா இலக்கை தொட்டிருக்கின்றது, சாதனை படைத்திருக்கின்றது. சீனாவினுடைய J-36, J-50 ஆகிய புதிய இரக விமானங்களும் வந்து கொண்டிருக்கின்றன. பாகிஸ்தானுக்கு FC-31 என்கின்ற விமானங்களை 20 வரை சீனா வழங்கி இருக்கின்றது. இதே விமானத்தை வாங்க எகிப்து, சவுதி, எமிரேட்ஸ் என்பன இப்பொழுது போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றன. மேலும் J-17 என்கின்ற விமானங்களை பாகிஸ்தானும் சீனாவும் இணைந்து இப்பொழுது தயாரிக்க தொடங்கி இருக்கின்றன. சீனாவினுடைய J-10C ஈரானுக்கு விற்பனையாக இருக்கின்றது. இது அமெரிக்காவினுடைய F-16 விட சிறந்தது என்று கருதப்படுகின்றது. சீனாவினுடைய போர் விமானங்களுடைய விலை குறைவாக இருக்கின்றது. 40-இலிருந்து 50 மில்லியன் டாலர்கள் விலை உள்ளதாக இருக்கின்றது. இதே விமானங்களை மேற்கு நாடுகளிடமிருந்து வாங்குவதாக இருந்தால் 90-இலிருந்து 100 மில்லியன் டாலர்களை வழங்க வேண்டியதாக இருக்கின்றது. மேலும் சீனாவினுடைய ஆயுதங்களுக்கான உபகரணங்களுடைய விலை 40-இலிருந்து 60% விலை குறைவாகவே இருக்கின்றது. அதேவேளை பிரான்சினுடைய விமான உற்பத்தியும் ஆர்டரும் அதிகமாக இருக்கின்றது. 533 போர் விமானங்களுக்கான ஆர்டர்கள் பிரான்சிற்கு கிடைத்திருக்கின்றன. சீனா அமெரிக்காவிற்கு இணையான பொருட்களை வேகமாக உற்பத்தி செய்து அமெரிக்காவை விட அரை விலையில் அதை விற்பனை செய்து கொண்டிருக்கின்றது. இது ஒரு பெரும் பொருளாதார போட்டியாகவே இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.